இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்த விடுதலை பார்ட் டூ படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா விடுதலை பார்ட் ஒன் கண்டினியூட்டி தான் விடுதலை பார்ட் டூ அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். மற்ற பெரும்பாலான படம் பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் முடிஞ்ச இடத்துல இருந்து பார்ட் டூ கண்டிப்பாக மேக்ஸிமம் படங்கள் ஆரம்பிக்கிறது இல்லை. ஆனால் இந்த படம் வந்து பார்ட் ஒன் எந்த இடத்துல முடிஞ்சுதோ அதே இடத்துல இருந்து கண்டினியூட்டியாக பார்ட் டூ வந்து எடுத்திருக்காங்க. அந்த விஷயத்தில் நல்ல விஷயமா இதை பார்க்கலாம். பார்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் குமரேசன் அப்படிங்கிற கேரக்டர் வச்சு தான் ஃபுல்லாகவே மூவ் ஆச்சு. ஆனால் பார்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா குமரேசன் கேரக்டர் வந்து பெருசாக எந்தவித தாக்கத்தையுமே ஏற்படுத்தலை. இது ஒரு சைடு ரோல் மாதிரி தான் இந்த குமரேசன் கேரக்டர் வந்து இருந்தது. செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா பெருமாள் வாதியார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வச்சு தான் இந்த படம் ஃபுல்லாகவே மூவ் ஆகுது. இந்த பார்ட்டோட கதை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் படத்தில் ஏகப்பட்ட படம் வந்து இந்த கதையை வச்சே எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மறக்க முடியாத உண்மை. சரி, கதை தான் அப்படி இருக்குது, திரைக்கதையாவது புதுசாக ஏதாவது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இல்லை. ஒரு மூணு நாலு படத்தை திரைக்கதையை வந்து இந்த படத்தில் எல்லாம் காம்பினேஷன் பண்ணி ஒரு படமாக எடுத்து வச்சிருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பழைய சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் ஒரு பண்ணையார் இருப்பார். அந்த பண்ணையார் வந்து கெட்டவராக இருப்பார். அவங்களுடைய பிள்ளைகள் வந்து நல்லவங்களாக இருக்கும். அதே கான்செப்ட் தான் இந்த படத்துலையும் போயிருக்குது. ஒரு இனத்துக்காக போராடுறவர் வந்து தீவிரவாதின்ட்டு கவர்மெண்ட்டை சொல்லி வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறப்ப அவருடைய கதையை கேட்டதுக்கப்புறம் அவர் வந்து மன்னிச்சு விட்டுறது அப்படிங்கிற மாதிரி தான் கதை வந்து எல்லா படத்துலையும் இருக்கும். அதே மாதிரி தாக்கத்தை தான் இந்த கதையிலையும் அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக அரசு அதிகாரிகள் தெரிஞ்சு செஞ்சாங்களோ தெரியாது செஞ்சாங்களோ சில தப்புகள் வந்து செஞ்சுருப்பாங்க. அவங்க வந்து அந்த தப்பை மறைக்கிறதுக்கு வந்து சில ஏழைகளை வந்து அதாவது கீழ்ஜாதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பழி வாங்குவாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் போகுது. இந்த படம் பார்த்தீங்கன்னா அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களையும் அடிமைப்பட்ட வர்க்கத்தில் இருக்கிறவங்களையும் தனித்தனியாக பிரித்து காட்டுது. அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணாலும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதும், அடிமைப்பட்டவங்க எதுவுமே பண்ணலினாலும் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதையும் இந்த வந்து படத்தில் வந்து நல்லா தெளிவாக எடுத்து காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நல்லபடியாக சொன்னாலும் படம் வந்து நல்லா போச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு கேரக்டருக்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டாக வந்து இந்த படம் வந்து வாத்தியாரை வச்சு தான் படமே மூவ் ஆகுது. அப்படி இருக்கிறப்பையும் வாத்தியார் வந்து ஒரு பெருசாக எதையும் செஞ்ச மாதிரி படத்தில் வந்து பெரிய வந்து ரோல் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். வாத்தியார் வந்து ஆகுனா தன்னுடைய ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறேன்ட்டு ஆரம்பிச்சிடுறாரு. அந்த ஃப்ளாஷ்பேக்லேயே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஏதோ மீட்டிங் போடுறாங்க அந்த மாதிரி மட்டுமே போச்சு. அந்த மீட்டிங்னால ஏற்பட்ட விளைவுகளை வந்து தெளிவாக விளக்கல. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து சில மொக்க டைலாக்லாம் இருக்குது. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சிங்கிற கேரக்டர் முடி வெட்டி இருக்கிறதுக்குலாம் ஒரு காரணம் சொல்லுவாங்க. அந்த காரணம் வந்து ஒரு ஏற்றுக்கக்கூடிய காரணமாக இல்லை. அதே மாதிரி தான் ட்ரெயினுக்கு பாம்பு வச்சுட்டு அதை சரின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க பார்த்தியா, அதையும் ஏற்றுக்கிற அளவுக்கு இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் வந்து பெரிய வெற்றியை கொடுத்து எதிர்பார்ப்போட வந்த மக்களுக்கு ஏமாற்றம் தான் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் டியூரேஷனில் இருக்குது. ஆனால் வந்து இந்த படம் அவ்வளோ நேரம் ஓடுறதுக்கு ஒர்த்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். இந்த முழு படத்தில் ஒரு ஐம்பது பர்சன்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சலிப்பான ஃப்ளாஷ்பேக்கோடய போயிடுச்சு. அந்த ஃப்ளாஷ்பேக்லேயே வந்து ஒரு டைலாக்ஸ் வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை. மக்கள் மனசில் தாக்கத்தையும் அந்த டைலாக்ஸ் ஏற்படுத்தலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீட்டிங்லேயே வந்து மீதி பாதி படம் ஓடிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க ஒரு பத்து பேர் ஒரு சைடு மீட்டிங் போடுறாங்க. அடிமைப்பட்ட மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டணும் அப்படின்ட்டு இன்னொரு குழு வந்து மீட்டிங்கில் போகிறாங்க. ரெண்டு பக்கமுமே மீட்டிங் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் அந்த ரெண்டு சைடுலையுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு கான்வர்சேஷன் எதுவுமே இல்லை, ஏதோ பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ரெண்டு சைடுமே மீட்டிங்னால பெரிய அச்சீவ்மெண்ட் ஏதோ நடந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஒரு போராளியை தீவிரவாதின்னு முத்திரை குத்தி அவங்களை சுட்டு தள்ளுறது தான் உலகத்தோட வழக்கமே. அதே தான் படத்துலேயும் நடக்க போகுது. அதுக்கு எதுக்கு பெருசாக மீட்டிங்கு அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த வாத்தியார் கூட பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு போலீஸ்காரங்க வந்து தொடர்ந்து படம் ஃபுல்லாகவே பயணிக்கிறாங்க. அந்த ஏழு எட்டு போலீஸ்காரங்க கேரக்டர் என்ன, மனநிலை என்ன அப்படிங்கிறதே ஒன்றுமே புரியல. ஒரு தடவை இவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒரு தடவை போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்களுடைய மனநிலை என்னன்னே தெரியாத அளவுக்கு தான் கன்ஃபியூஸ் ஆகி அவங்களே நிற்கிறாங்க. இந்த படம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காமெடி அப்படிங்கிற ஒரு போர்ஷனும் கிடையாது. அந்த மாதிரி வார்த்தையை சொல்கிற அளவுக்கு கூட படமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். ஒரு சுமூத்தான ஒரு ட்ராஜடியான படமாக தான் இதை கருதலாம். இந்த படத்தில் இன்னொரு விஷயம் நல்ல விஷயமா பார்க்கறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாட்டு நல்லா இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து குறை சொல்லாத அளவுக்கு ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சரி, ஓகே, அதெல்லாம் போட்டு இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்ட் ஒன் நம்ம ரசித்து வந்து அந்த படத்தை பார்த்த ஃபீலிங் இருக்கும். ஆனால் வந்து அந்த எதிர்பார்ப்போட பார்ட் டூக்கு வந்து போக தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். தமிழ் படத்துக்கு வந்து பார்ட் டூ வந்து மேக்ஸிமம் செட் ஆகாது அப்படிங்கிறது வந்து இந்த படமும் அடித்து சொல்லிடுது. கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் வந்து அதை மறுக்க முடியாத அளவுக்கு இந்த படமும் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. தமிழ் படத்தில் பார்ட் டூ வந்தால் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும், கண்டிப்பாக போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசு என்னைக்கு நமக்கு தோணுதோ அன்னைக்கு தான் வந்து பார்ட் டூ வந்து வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட தோன்ற அளவுக்கு தான் பார்ட் டூ வந்து எல்லாமே அமையுது. கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் பார்ட் டூ வந்து ஏன்டா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் ஏற்படுத்துது. பார்ட் டூ எண்டில் பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீக்கு உண்டான லீடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்ட்டு திரைப்பட குழு தான் முடிவு பண்ணணும். அப்படி பார்ட் த்ரீ வருங்கிற பட்சத்தில் பார்ட் டூ மாதிரி ஸ்லோவாக போகாத, ஒரு தேஞ்சு போன கதையும் திரைக்கதையும் வச்சுக்கிட்டு இல்லாத ஒரு பார்ட் ஒன் மாதிரி ஒரு நல்ல சின்ன கதையாக இருந்தாலும் ஒரு நல்ல கதையாக தேர்ந்தெடுத்து பார்ட் த்ரீ வெளிவந்தால் மக்கள் எதிர்பார்க்கறது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.